அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal சேனல் சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது, நாம் தினசரி செய்து கொண்டிருக்கும் தொழிலானது நிம்மதியாக நடைபெற்று அதனில் வெற்றி பெற்று நல்ல லாபம் பார்க்க என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். நம் பணியை சிறப்பாக செய்தாலும் சில குறைகள் நமது வீடு மற்றும் நாம் வேலை செய்யும் அலுவலகங்கள் போன்ற இடங்களில் நமக்கு ஒரு பின்னடைவை ஏற்படுத்தி கொண்டே இருக்கும். சகல ஐஸ்வர்யங்களும் இல்லாமல், லக்ஷ்மி கடாசம் இல்லாமல் நிம்மதியற்ற ஒரு சூழ்நிலை உருவாகி நம்மில் உழைப்பை பால்படுத்தும். எனவே இது போன்ற பிரச்சனைகள் நாம் தீர்த்து நம்முடைய தொழிலில் நல்ல முன்னேற்றம் கண்டு ஒரு நல்ல செல்வந்தனாக வாழ கீழ்கண்ட முறைகளை கூறுகிறோம். அதை பின்பற்றி வாருங்கள். முதலாவதாக வெண்கடுகு 15 எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த வெண்கடுகானது உங்களுக்கு எதிரிகளின் தொல்லைகள் இருந்தால் எதிர்ப்புகள் முற்றிலும் இழக்கும் சக்தி கொடுக்கும். மேலும் இரண்டாவதாக நாய்க்கடுகு 10 எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த நாய்க்கடுகானது உங்களுடைய பின்புறத்தில் இருந்து எப்பொழுதும் குத்தி கொண்டிருக்கும், உங்களது வாழ்க்கையில் பெரும் தூர்தலாய் இருக்கும் துரோகிகளை துவம்சம் செய்து சக்தி கொடுக்கும். மேலும் மூன்றாவதாக அருகம்புல் பவுடர் 50 கிராம் வாங்கிக் கொள்ளுங்கள். இந்த அருகம்புல் பவுடரானது உங்களுடைய வீடு, அலுவலகங்கள் பிடித்திருக்கும் அனைத்து தோஷங்களையும் விரட்டியடிக்கும் ஒரு நிவாரணியாக பயன்படுகிறது. அடுத்ததாக நான்காவதாக ஜவ்வாது ஒரு சிறிய டப்பாவில் எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த ஜவ்வாது உங்களுக்கு எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, உங்களோட உழைப்புக்கு ஏற்றவாறு அதிர்ஷ்டத்தை உருவாக்கும். மேலும் ஐந்தாவதாக சாம்பிராணி 100 கிராம் எடுத்துக்கொள்ளுங்கள். சாம்பிராணியானது உங்கள் வீடு, அலுவலகத்தில் உள்ள உங்களுக்கு எதிரிகளின் கண் திருஷ்டி, அவர்கள் உங்கள் மீது வைத்திருந்த பொறாமை போன்றவற்றை உடனே ஒழிக்கும் சக்தி கொண்டது. ஆறாவதாக தூதுவளை 5 எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த தூதுவளை நீங்கள் எடுத்து 5 எடுக்கும்போது அதில் தெய்வ சக்திகள் முற்றிலும் மூழ்கி இருக்கும். அது உங்களுக்கு நன்றாக பயன்படும். மேலும் ஏழாவதாக மருதாணி விதை 15 எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த மருதாணி விதையானது எதிரிகளால் உங்கள் வீட்டில் வைக்கப்பட்டுள்ள சூனியக்காரர்களால் வைக்கப்பட்டுள்ள சூனிய கோளாறு விரைவில் நீங்குவதற்கு ஒரு தெய்வ சக்தியாக விளங்குகிறது. மேலும் எட்டாவதாக வலம்புரிக்காய் 6 எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த வலம்புரிக்காயானது எவ்வளவு பூதக்கணம் உங்களை பிடித்திருந்தாலும், உங்களின் வாழ்க்கையில் பெரும் துன்பத்தை ஏற்படுத்தியிருந்தாலும் அதனை எத்தனை வகையான 12 வகையான ஒட்டுமொத்த பூதகரணமும் இதில் ஒளியும்.
மேலும் ஒன்பதாவதாக அகிலி போன்றவற்றை கொஞ்சம் எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த அகிலியானது பல்வேறு வருடமாக குழந்தை இல்லாமல் தவிக்கும் தம்பதியருக்கு குழந்தை பாக்கியம் கொடுக்கக்கூடிய ஒரு பொருளாக உள்ளது. மேலும் பத்தாவதாக துகிலி சிறிதளவு எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த தொகுதியானது வீட்டில் ஒருவேளை உங்கள் குழந்தைகள் இருந்தால் அவர்களின் ஆயுள், ஆரோக்கியம், அழகு போன்றவற்றை மேம்படுத்த இந்த தொழிலை பயன்படுத்தப்படுகிறது. மேலும் 11வதாக நன்னாரி வேர் 10 எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த நன்னாரி வேரானது உங்கள் தொழிலில் சிறப்படைய நிறைய பணம் உங்களுக்கு வருவதற்கான ஒரு அழகான வசியம் செய்யும் ஒரு மருந்தாக உங்களிடம் இருக்கும். மேலும் 12வதாக கோஷ்டம் கொஞ்சம் எடுத்துக்கொள்ளுங்கள். இதனால் உங்கள் ஜாதகத்தில் உள்ள பிடித்திருந்த இந்த 9 நவகிரக தோஷங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களை விட்டு அகலும். மேலும் 13வதாக வெள்ளை குங்கிலியம் சிறிதளவு எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த வெள்ளை குங்கிலியமானது உங்களை பிடித்து இருக்கும் கெட்ட ஆவிகள் மற்றும் உங்கள் எதிரிகளால் உங்கள் தொழிலில் போடப்பட்டு வைக்கப்பட்ட கண் திருஷ்டி மற்றும் மாயை போன்றவை அனைத்தும் முறியடித்து சக்தி கொடுக்கும். அடுத்ததாக 14வதாக கரிசலாங்கண்ணி 4 எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த கரிசலாங்கண்ணியானது மனிதர்களாக பிறக்கும் மகான்களாக வாழ்ந்து மறைந்த மாமனிதர்களின் ஆசி நமக்கு கிடைப்பதற்காக ஒரு பெரும் பாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் 15வதாக வேப்பமட்டை 8 எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த வேப்பமட்டையானது ஏவல் போன்ற உங்கள் மீது பயன்படுத்தி இருந்தால் அதிலிருந்து உங்களுக்கு பாதுகாப்பு அளிக்கும். மேலும் உங்களுக்கு பீடை போன்ற தொல்லைகள் இருந்தால் அதனை நீக்கி சுறுசுறுப்புடன் நீங்கள் இயங்குவதற்கான வாய்ப்புகளை அளிக்கும் ஒரு பொருளாக விளங்குகிறது. நாங்கள் கூறியுள்ள இந்த 15 பொருட்களையும் அதே அளவு வாங்கி கொண்டு நன்றாக இதனை அனைத்தையும் சேர்த்து பொடி தூளாக செய்து சாம்பிராணியாக மாற்றி இந்த தூபத்தை அனைத்து இடங்களிலும், குறிப்பாக உங்கள் வீடு, அலுவலகங்கள், தொழிற்சாலைகள் போன்ற இடங்கள் இருந்தால் அந்த இடங்களில் பரவவிடுங்கள். இப்படி வாரத்திற்கு வெள்ளிக்கிழமை மட்டும் முறையாக கையாண்டு லக்ஷ்மி தேவி இருக்க 3 மாலைகள் சாத்தி 5 நிமிடங்கள் மௌன விரதம் இருந்து இந்த முறையை பின்பற்றுங்கள். நிச்சயம் உறுதியாக உங்களுடைய தொழில் செய்கின்ற இடங்கள் நல்ல லாபம் பார்க்கின்ற இடங்களாக 100% மாறும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. எனவே Deiveega palangal சேனல் சார்பாக மனதார வாழ்த்துகிறோம். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.